ஒவ்வொரு சாதி தலைவரையும் பற்றி போடுவார்.
நீ போ, நீ எதுக்கு முன்னாடி போ.
இல்ல, அப்படிதான் போடுவாங்க. அப்படியே போடுவாரா? அப்படியே போடுவாரா?
என்ன சாமியை பத்தி பேசுறாரு?
எல்லா மதத்தையும் பத்தி இழிவா பேசுற முஸ்லீம்
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு 20 பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்ததுன்னு 20 சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏட கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. அடிச்சு நான் இப்ப இங்க இங்க நெஞ்சு வலிக்குது. இது யாருக்கு? நான் விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரங்க தாயா. நான் ஒரு தவறும் போடல. இன்ஸ்டாகிராம்ல எல்லா சாமி ஒண்ணுன்னு தான் சொன்னேன். இதுக்காக இல்லையா இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். 20 பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. முடியல.
கொஞ்சம் சத்தம் போட சத்தம்.
வணக்கம் சாமி. தேனியிலிருந்து இந்த சாமிக்கு வணக்கம் சாமி. கோயிலுக்கு போனீங்க, சாமியை கும்பிட்டீங்க, ஏதோ பிரசாதம் கொடுத்துட்டாப்புல பூசாரி, அந்த ஆள் மண்டலே கொட்டணும். ஏன்னா போனவர் பேசாமல் வந்துடணும். ஏன்னா போய் அங்கே போய் என்ன பார்த்துருக்கீங்க? சிலையை பூரா சுற்றி பார்த்துருக்கீங்க. என்ன விநாயகர் அசிங்கமாக இருக்கார், முருகன் அழகாக இருக்கார். அது எங்கள் ஃபேமிலி மேட்ரு, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. ஏன்னா இன்னைக்கு 5 பேரில் ஒரே மாதிரி இருக்கான்னு பாருங்க. இது நம்ம கையில் இருந்ததே வருது. கட்டவர் ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது. அதுக்காக கையை வெட்டி கொடுப்போமா? வெட்ட மாட்டோம்ல. ஏன்னா அதுதான் எங்கள் குடும்பம், அது எங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏசனார் கோயிலுக்கு போவீங்க, நீ அடுத்து அங்கே போய் சிலுவையை பார்ப்பீங்க. இதை அடிக்கும் தண்டிய மக்கள் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அடுத்து பள்ளிவாசல் கோயிலுக்கு போவீங்க, அங்கே போய் பார்த்தோன்னே அங்கே செவுரு முட்டு இருக்கும், அதை பார்த்துதே நாங்கள் நம்பிக்கை இருக்குது, எங்கள் மச்சான் எல்லாருமே கும்பிட்றாங்க அல்லாவை. அதனால் வந்து அங்கே போனோடனே செவுரை பார்த்து சாமி கும்பிட்றாங்கன்னு சொல்லுவீங்களா? அப்படிலாம் சொல்லாதீங்க. நானும் பெரியார் சாமி கும்பிடணும்னா அவரோட இதாக வரணும்னா நீங்கள் ஓட்டு கேட்டு வரும்போது சாமி நம்பிக்கை இருக்கவங்க யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லுங்க சாமி. அன்னைக்கு நான் சாமி இல்லைன்றேன். பெரியார்தே இருக்காரு, பெரியார்தே அவர் கொள்கையில தான் நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஓட்டு கேட்டு வாங்க. யாரும் ஏசனா சாமி கும்பிட்ற ஓட்டு போடாதீங்க, அல்லா சாமி கும்பிட்ற ஓட்டு போடாதீங்க, சிவன் சாமி கும்பிட்ற ஓட்டு போடாதீங்கன்னு கேட்டு வாங்க. அன்னைக்கு நான் சாமி இல்லைன்னு ஒத்துக்கிறேன்.